அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறது இப்பெல்லாம் எல்லாருக்கும் ஃபேஷனாக போச்சுங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு ஐயா அமித்ஷா அவர்கள், யாரு இந்திய ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மாநிலங்களவையில் நேற்று உளறி கொட்டியிருக்கிறாரு. அது இந்தியா முழுக்க, இந்த இந்திய ஒன்றியம் முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை, கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல மிக காட்டமா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பதிவை போட்டு அதை எதிர்த்திருக்கிறாரு. வழக்கமா எல்லாரும் இந்த மாதிரி ஏதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்த சிக்கல் அப்படின்னா உடனடியாக Thiruma எங்க, Thiruma எங்க, Thiruma ஏன் பேசல அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு மனநோய் மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த மனநோய் லேசா இப்ப மாறி விஜய் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குற நிலை வந்திருக்கு. இது எல்லாத்தோட பின்புலம் என்ன, நடந்தது என்ன, இதை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, எதிர்க்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு அதை எதிர்க்கிறதுக்கான தார்மீகம் இருக்கு, இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேத்து மாநிலங்களவையில பேசும்போது அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறது இப்ப எல்லாருக்கும் ஃபேஷனா போச்சுங்க, எல்லா இடத்துலயும் அதையே பேசுறாங்க, இதுக்கு பதிலாக ஏதாவது சாமியோட பேரை சொல்லியிருந்தா சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி உளறி கொட்டியிருக்கிறார்.
अभी एक फैशन हो गया है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
இந்த நாடு, அந்த மாநிலங்களவைன்றது என்ன, மக்களவைங்கிறது என்ன, இந்த அவைகள்லாம் என்ன, நாடாளுமன்றங்கிறது என்ன, இது எல்லாமே எதன் அடிப்படையில் நடக்குது, எதன் அடிப்படையில் இயங்கணும்? அரசமைப்பு சட்டம்னு ஒன்று இருக்கு. அந்த அரசமைப்பு சட்டத்தின்படி தான் இங்கே ஆட்சி. அப்போ அதை எடுத்து கும்பிட்டார்ல, 2 முறை ஆட்சிக்கு வரும்போது கும்பிடாத Modi அவர்கள் இப்போ 3வது முறை ஆட்சிக்கு வரும்போது முன்பு இருந்தது போல பெரும்பான்மை இல்லைன்னு உடனே எதை எடுத்து கும்பிட்டாரு? அந்த அரசமைப்பு சட்டத்தை. அந்த அரசமைப்பு சட்டத்தின்படி தான் இந்த நாடாளுமன்றங்கள் நடக்கணும், இந்த அமித்ஷா உட்பட எல்லா அமைச்சர்களும் பேசணும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அரசமைப்பு சட்டத்தையே இந்த நாட்டுக்கு கொடுத்தவர் அம்பேத்கர். அவர் எழுதின அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நடக்கிற ஒரு மன்றத்தில் நின்றுக்கிட்டு அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறது எல்லாருக்கும் ஃபேஷனாக போச்சுன்னு பேசுறாங்கன்னா எவ்வளவு எவ்வளவு வன்மம் இருக்கணும் இவங்களுக்கு. இது ஏதோ இப்போ புதுசாக வந்த வன்மம்னு நினைக்காதீங்க. சில காலம் அம்பேத்கரை கொண்டாடுறது போல சில இடங்கள்ல போயிட்டு அம்பேத்கரை பற்றி பெருமையாக பேசுவாங்க. இதை எதோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும்னா, திருக்குறள் திருக்குறள்னு கொஞ்ச நாளைக்கு ஐயா Modi அவர்கள் பேசினார். அது பல இடங்கள்ல போயிட்டு தமிழ் மொழியின் பெருமையை பேசுறது, திருக்குறள் பேசுறது. ஆனால் தமிழ் மொழிக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. சமஸ்கிருதத்துக்கு 4000 கோடி ஒதுக்குவாங்க, தமிழுக்கு வந்து 2 கோடி, 10 கோடி, 7 கோடி, 12 கோடின்னு ஒதுக்குவாங்க. இப்போ இதுலேயே நமக்கு தெரியும். அப்போ ஏன் அங்கே போயிட்டு சமஸ்கிருதத்தை விடவும் பழமையான மொழி தமிழ் அப்படின்னு ஒரு இடத்துல பேசினாரு? ஏன் பேசினாரு அப்படின்னா இதுக்கு தான், அந்த மொழியை அழிக்க போறாங்க அப்படின்னு பொருள். ஓ, பெருமைப்படுத்துறாரு பாத்தீங்களா Modi எப்படி பேசினார், இது வரைக்கும் யாருமே பேசினது இல்லை அப்படிம்பாங்க. அதுல நீங்க லேசா ஏமாந்துட்டீங்கன்னா உங்ககிட்ட இருந்து வாக்கை பெற்றுட்டு அந்த மொழியை அப்படியே முடிச்சு விடுவாங்க. அது போலதான் அம்பேத்கர்னு பேசினா ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க பக்கம் திரும்புவாங்க அப்படின்ற நம்பிக்கையில அது நடந்தும் இருக்கு சில இடங்கள்ல. அப்படி பேசி அவங்க எல்லாரையும் உள்ளே இழுத்துட்டு அப்புறம் அம்பேத்கரை இப்படி ஒதுக்கணும். அந்த வேலை தான் இப்போ ஒதுக்குற வேலை தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு அவங்க அம்பேத்கரை புகழ்ந்தாங்க, இப்போ ஒதுக்குற வேலையை தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த பேச்சுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. காரணமும் சொல்றேன், ஏதோ இப்போ பேசினாங்கன்னு நினைக்காதீங்க.
ஒரு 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 கட்டுரையில் இருக்கு. அம்பேத்கரை நீண்ட நாளாக ஆய்வு செஞ்ச ஒருத்தர் எழுதின ஒரு கட்டுரை தான் அது. இவங்க ஏதோ புதுசாக கொண்டு வரல, ஆர்எஸ்எஸோட படிப்பினைகள்ல சின்ன வயசுலேருந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் படிப்பிப்பாங்களா, ஆர்எஸ்எஸ் சார்ந்த அந்த குழுக்கள், அந்த சங்கு பரிவாரங்கள் சொல்லி கொடுக்கறதே இந்த கலியுகம்னு ஒன்று வரும் அப்படின்னலாம் உங்களுக்கு தெரியல. இந்த 4 யுகங்கள், இது கலியுகம், அதெல்லாம் அந்த கலியுகம்ன்றதே அம்பேத்கர் வந்த பிறகு, அவரோட காலத்துக்கு பிறகு வந்ததுதான். அவர் தான் உருவாக்குனார் அந்த கலியுகத்தனெல்லாம் அந்த சங்கு பரிவார பயிற்சி வகுப்புகள்ல சொல்லிக் கொடுப்பாங்களாம். இதை நான் சொல்லலை, ஒரு கட்டுரையில் இருக்க அந்த கட்டுரையும் காட்டுறேன் உங்களுக்கு. அப்ப இவங்க வந்து சிறு வயதுல இருந்து அம்பேத்கர் பற்றிய ஒரு வெறுப்பை விதைச்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அந்த வெறுப்பை கொஞ்ச நாளைக்கு முகமூடி போட்டு மூடி இருக்கிறாங்க. அந்த முகமூடியை இப்போ விரிக்கிறாரு ஐயா அமித்ஷா அவர்கள். அப்படிதான் நம்ம இப்போ அவர் பேசின பேச்சை பார்க்கணும். இப்போ அமித்ஷா இப்படி பேசின உடனே இந்த இந்தியா பிளாக், இண்டி பிளாக்னு சொல்றாங்கல்ல, இந்த என்ன சொல்றது, Congress மற்றும் அவர்களோட கூட்டணிகள் எல்லாரும் உடனே எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. அதாவது பாஜக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்றது போல மனித குல எதிரி, இது வந்து தமிழினத்தின் எதிரி Congress அப்படிம்பாரு, பாஜகவை மனித குலத்தின் எதிரிம்பாரு இல்லையா? அதுபோல அம்பேத்கர்னு எடுத்தீங்கன்னா கூட முத முதல்ல அம்பேத்கர் வாழ்ந்த காலத்துல அதிகமான வெறுப்புணர்வு அவர் மேல உமிழ்ந்ததும் இந்த சங்க பரிவாரங்கள் தான். அவர்களுக்கு அடுத்த அளவுல அதிகமாக அவரை எதிர்த்தது, அவருக்கான எதிர்ப்புகளை பல நிலைகள்ல அவருக்கு கடினமான சூழல்களை கொடுத்தது இந்த Congress தான். இதை யாரும் மறுக்க முடியாது. அது அம்பேத்கர் அவர்களுடைய எழுத்துக்கள்லயே நம்ம பார்க்க முடியும். அவர் கிட்டத்தட்ட அவர் வாழ்ந்த காலத்துல பல பேரை எதிர்த்திருக்கிறார். கம்யூனிஸ்டுகளையும் மிக கடுமையா எதிர்த்திருக்கிறார், அவரும் எதிர்க்கிறார், கம்யூனிஸ்டுகளும் அம்பேத்கரை எதிர்த்திருக்கிறாங்க. அவரை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கைக்கூலி அப்படிலாம் கம்யூனிஸ்டுகள் எதிர்த்திருக்கிறாங்க. இந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் எல்லா பக்கமும் இருந்தாலும் அவர் யாருங்கிறது, அவருடைய வாழ்க்கை, அவர் செய்த செயல்கள், அவருடைய பேச்சுக்கள், அவருடைய எழுத்துக்கள் இன்றைக்கும் உலக அளவில் ஒப்பிட முடியாத அளவுக்கு ஒரு பெருந்தலைவராக அவரை நிறுத்தியிருக்கு. இதை ஏன் இதை Congress ஐ பற்றி பேசும்போது சொல்றேன்னா, அவர் இவ்வளவு பெரிய தலைவர்னு எப்பல இருந்து தெரிஞ்சதுன்னா 1990க்கு பிறகுதான். அது வரைக்கும் அவர் பெருசா எல்லா சமூகங்களையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக இல்லை. பெரும்பான்மையா அந்த தலித் மக்கள்னு சொல்லப்படுற இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்தியா முழுக்க வாழ்ந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவராக மட்டும்தான் அது வரைக்கும் அவர் வந்து போற்றப்பட்டிருக்கிறாரு, கொண்டாடப்பட்டிருக்கிறாரு. அதுலேயும் படித்தவர்கள், தலித்துலையும் படித்தவர்கள் மட்டும்தான் அவரை வந்து பெரிய அளவுக்கு அவரை பற்றி தெரிஞ்சு பேசி கொண்டாடி அப்படிலாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் 90ல நடந்த மாற்றத்துக்கு பிறகுதான் இன்றைக்கு எவ்வளவு ஆண்டுகள் பார்த்துக்கோங்க, ஒரு 34 ஆண்டுகளுக்குள்ள அவர் பெரிய அளவுக்கு உலக அளவுல சென்றடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கு முழு முதற் பொறுப்பு, அதுக்கான என்ன சொல்றது அங்கீகாரம் எல்லாமே யாருக்கு போகணும்னா விபி சிங்குக்கு தான் போகணும். கான்சிராம் அவர்களுக்கு போகலாம். பகுஜன் சமாஜ் கட்சியை தொடங்கிய நிறுவனர் கான்சிராம் அவர்கள், அவருடைய பணிகள், அவருடைய முன்னெடுப்புகள் இதெல்லாம் இருந்தாலும் விபி சிங் வந்த பிறகுதான் அம்பேத்கர் அவருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள் இது எல்லாமே முழுமையா நாட்டுடைமையாக்கப்பட்டு எல்லா பக்கமும் பரவவிடப்பட்டது.
பெரிய அளவுக்கு அவருக்கான அங்கீகாரங்கள், பாரத் ரத்னா உட்பட இன்னும் நிறைய அவருடைய கனவு திட்டங்கள் எல்லாமே இந்த ஓபிசி ரிசர்வேஷன் சொல்றோம் இல்லையா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு உறுதி செய்யப்படுறது, இது எல்லாமே அதுக்கு பிறகுதான். அந்த மண்டல் கமிஷன் சொல்லுவாங்க, அது அதன் அடிப்படையில் நடந்த எல்லா செயல்பாடுகளும் தான் அதுக்கு பிறகுதான் அம்பேத்கரை ஒரு பெரும் பாய்ச்சலாக எல்லா சமூகங்கள்கிட்டையும் கொண்டு போச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா எஸ்சி எஸ்டி மக்களை விடவும் ஓபிசின்னு சொல்லப்படுற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தான் ஒரு பெருந்தலைவராக அம்பேத்கரை கொண்டாடி இருக்கணும், கொண்டாடணும். ஏன்னா அவர்களுடைய இடஒதுக்கீடை உறுதி செஞ்சவர் அம்பேத்கர் அவர்கள் தான், அவருடைய பணிகளின் வழியா. அதனால அவர் வந்து பெரிய அளவில் எல்லா சமூகங்களாலையும் கொண்டாடப்படுறாரு. ஆனா குறிப்பிட்டு இந்த ரெண்டு குழுக்களுக்கு மட்டும், அதுவும் குறிப்பா இந்த RSS சங்க பரிவார கும்பல்களுக்கு அவரை ஆகவே ஆகாது. அவங்களுக்கு அடுத்த நிலையில Congress உம் அப்படிதான் அவரை பார்த்தது. ஏன் இதை இப்ப சொல்றோம்னா, இவ்வளவு நேரம் நான் சொன்னேன்ல, அது ஏன் 1990ல தான் வருது? அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி ஒரு 5 ஆண்டு ஆண்டிருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி ஆண்டாங்க, அதுக்கு முன்னாடி நேரு ஆண்டாரு. ஏன் அந்த காலகட்டங்கள்ல முழுமையா Congress ஓட ஆட்சி தானே? அந்த Congress ஆட்சிகள் எல்லாம் ஏன் அம்பேத்கருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள் இதெல்லாம் முழுமையா பரவல? ஏன் அம்பேத்கருக்கு எந்த பெருமையுமே செய்யல? அவர் நினைச்ச ஓபிசி ரிசர்வேஷன் ஏன் உறுதி செய்யப்படலை? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இது எல்லாமே நடக்காம பார்த்துக்கிட்டு அவர் பெருமையும் உலக அளவுல போய் சேராம பார்த்துக்கிட்டது இந்த Congress தான். இன்னைக்கு அதனால இவங்க பாஜக எதிர்க்கிறாங்கன்னா, அவன் ரொம்ப கொடூரமா அம்பேத்கரை எதிர்த்தான், அவனுக்கு வந்து கொள்கை ரீதியா அவர் ஒரு பகைவரா பார்த்தானா, நீ அவனுக்கு அடுத்த அரசியல் ரீதியா அவங்கள பகைவரா பார்த்ததான் அவரை, அதனால உனக்கு எந்த தார்மீகமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம Congress உக்கு இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இயல்பா இந்த மாதிரி ஏதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சிக்கல் இல்லை ஒடுக்கப்பட்ட தலைவர்களுக்கான சிக்கல்னா உடனடியாக மக்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் தேடுறது Thiruma எங்க, Thiruma என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. அது போலதான் எப்பவுமே நடக்கும். வேங்கை வயல்னா Thirumavalavan என்ன பண்ணார் அப்படின்னு கேட்பாங்க. இதுவே கொஞ்சம் ஒரு ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு கேள்வியாக தான் நம்ம அதை பார்க்கணும். அது ரொம்ப கேவலமான ஒரு நடைமுறைன்னு வச்சுக்கோங்களேன். அது இருந்துச்சு எல்லா இடங்கள்லையும் அப்படிதான் இருக்கும். மேல் பாதிக்கு என்ன செஞ்சாரு, இந்த இடத்துக்கு என்ன செஞ்சார், அந்த இடத்துக்கு என்ன செஞ்சாருன்ற கேள்வி வந்து அவரை நோக்கி தான் போகும். ஒடுக்கப்பட்ட மக்கள் சிக்கல்னு வந்தா அதுல எந்த அளவுக்கு ஒரு வன்முறை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதுல ஒரு சின்ன மாற்றம் இந்த முறை ஏற்பட்டிருக்கு. அம்பேத்கர் இப்படி பேசின உடனே தமிழ்நாட்டில் கூட எல்லாரும் Thiruma என்ன சொன்னாருன்னு முத கேட்கல. விஜய் அவர்கள், அதாவது தவெக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. காரணம் என்னன்னா, அவங்களோட மாநாட்டில் ஐம்பெருந்தலைவர்கள் அவங்க கொள்கை வழிகாட்டிகளை ஏற்றுக்கொண்ட அந்த 5 தலைவர்கள்ல அம்பேத்கரும் ஒருவர். ரெண்டாவது, அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழாவை வச்சு ஒரு பெரிய அரசியலே நடந்துச்சு. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் இவர் பேசும்போதும் கொஞ்சம் அரசியல்லாம் பேசியிருந்தாரு. அது என்ன பேசினாருன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவும் பேசிட்டு அம்பேத்கர்னு எல்லாம் தங்களை முன்னிறுத்திக்கிட்டு அம்பேத்கரை பற்றி இவ்வளோ இழிவா, அதுவும் நாடாளுமன்றத்திலேயே, அதுவும் நாட்டின் உள்துறை அமைச்சரே பேசியிருக்கிறாரு. எங்க போனீங்க விஜய் அப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்கிறாங்க. மிக நியாயமான சரியான கேள்வி இது. இது வரைக்கும் அதுக்கான பதில் இல்லை, ஆளை காணும், அதான் உண்மை. ஆனா விஜய் கேட்டா என்ன கேட்கலன்னா என்னன்னு ஏறி அடி ஒரு மிதி மிதிச்சிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அவர் விலாசி போட்ட அந்த பதிவு என்னங்கிறத நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது.
இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் என்கிறார் மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். உயிரோடு இருக்கும்போது சோறு தராத கடவுள் செத்த பிறகு சொர்க்கம் தரும் என்பதை எப்படி நம்ப முடியும்? சொர்க்கம் இருக்கிறதா இல்லையா என்பது யாருக்கு தெரியும்? ஆனால் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் பெயரை சொன்னால் வாழும் பூமியையே சொர்க்கமாக மாற்ற முடியும். அதற்காக வாழ்ந்து வழிகாட்டிய பெருந்தகை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அழகும் நிறைவும் கொண்ட வாழ்க்கையை சொர்க்கத்தில் அல்லாது நாம் வாழ்கிற பூமியில் படைக்க பாடுபடுகிறேன் என்று பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் எங்கள் தாத்தா ஜீவானந்தம். அப்படி ஒரு சொர்க்கத்தில் எப்படியெல்லாம் வாழலாம் என்று சொல்லி வைத்தார்களோ அப்படியெல்லாம் இப்போது வாழ்கின்ற பூமியிலேயே தன் மக்களை வாழ வைக்க அரும்பாடாற்றியவர் அண்ணல் அம்பேத்கர். எப்பொழுதும் கடவுள் பெயரை உச்சரித்த நீங்கள் தான் அயோத்தியில் தோற்றீர்கள். அண்ணல் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தவர் தான் அங்கு வென்றார். இப்பொழுது சொல்லுங்கள், நாங்கள் யார் பெயரை உச்சரிக்க அப்படின்னு கேட்டு ஒரு சிறப்பான ஒரு பதிவை அண்ணன் சீமான் அவர்கள் போட்டு அவருடைய எதிர்ப்பை அமித்ஷாக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது ஒரே ஒரு செய்தியை தான். அதாவது பாஜகவை மனித குல எதிரின்னு ஏன் சொல்றோன்றது அவங்களோட செயல்பாடுகள் வழியாக அவங்க மீண்டும் மீண்டும் அதை வந்து நிறுவிட்டே தான் இருப்பாங்க. இப்பவும் அதான் நிறுவிருக்கிறாங்க. ஏன்னா அம்பேத்கரை கொண்டாடுறது போல இவ்வளவு நாள் காமிச்சவங்க சட்டுன்னு நேரம் வரும்போது அவங்க யாருன்னு காமிச்சிட்டாங்க. இவங்க அம்பேத்கருக்கு மட்டும் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க, ஜெய் ஸ்ரீராம்னு முழங்கினாங்க. அந்த ஜெய் ஸ்ரீராம் முழங்கின அந்த அந்த தொகுதியிலே எப்போ தோத்தாங்களோ அதுக்கு பிறகு இது வரைக்கும் அவங்க ஜெய் ஸ்ரீராம்னே சொல்லலை. Modi வாயிலும் அமித்ஷா வாயிலும் அதுக்கு பிறகு இது வரைக்கும் ஜெய் ஸ்ரீராம்ன்ற சொல்லே வரல. அதுக்கு இடையில என்ன வந்துச்சு, ஜெய் ஜெகநாத்னு இடத்த மாத்திட்டாங்க. ஒரிசாவில் வெற்றி பெற்றதுனால அங்க போனாங்க. அதுதான் இவங்க கையில் எடுக்கிறது எல்லாமே அரசியல் ஆளுமைக்காக. அந்த அந்த பவர் ஹங்கர் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு இருக்கிறதுனால தான் அதுக்காக என்னவும் செய்வாங்க. கடவுளையும் எடுப்பாங்க, அம்பேத்கரையும் எடுப்பாங்க. தேவையில்லைன்னு பட்டா கடவுளாக இருந்தாலும் சரி அம்பேத்கராக இருந்தாலும் சரி இப்படி தான் செய்வாங்க.